Jackie Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜாக்கி சேகர். இந்த எபிசோட் ஆந்திரா மெஸ் திரைப்படத்தோட வீடியோ விமர்சனத்தை இந்த எபிசோடில் பார்க்க போகின்றோம். அதற்கு முன்பாக அந்த தளத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. அப்போ தான் ஜாக்கி சினிமாஸுடைய செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ரைட், ஆந்திரா மெஸ் 2015 இந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிறப்ப நாங்களாம் அசந்து போனோம். ஏன்னா ஆரண்யகாண்டம் லெவலுக்கு அந்த ட்ரெய்லரும் அதில் இருக்கிற அந்த மியூசிக்கும் அந்த டேக்கிங் ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோ அற்புதமாக இருந்தது. மிக முக்கியமாக இதில் வந்து ஒரு வசனம் வரும், ஒரு நதி ஒரே திசையில் பயணிக்கும், பேக்லாம் வர முடியாது, ஒரே திசையில் பயணிக்கும். அதில் இருக்கிற படகு இரண்டு திசைகளில் பயணிக்கும், லெஃப்ட் டு ரைட்டு இப்படி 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 தான் போகலாம். அதில் இருக்கிற மீன் 4 திசைகளில் பயணிக்கும். பட் அந்த நதியில் ஓடுற அந்த மீனை கொத்துற பறவை இருக்கு இல்லையா, அது 5 திசைகளில் பயணிக்கும். அதில் அது இதெல்லாம் கரையோரமாக வந்து வேடிக்கை பார்த்துட்டு ஒருத்தன் உட்காந்துருக்கான் இல்லையா, ஒருத்தவன், அவன் எல்லா திசைகளிலும் பயணிப்பான்ட்டு இந்த ட்ரெய்லர் ஆரம்பிக்கும். ஐயோ என்ன இது அசத்துறானுங்க அப்படின்ற மாதிரி இந்த படத்திற்காக நிறைய மெனக்கிட்டு இருந்தோம். ஆந்திரா மெஸ்ன்றது அந்த மீசையில் வந்து அந்த அந்த போஸ்டர் டிசைன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. ட்ரெய்லர் அவ்வளோ சூப்பராக இருந்தது. பட் படம் வெளிவர 3 வருடங்கள். ஆரண்யகாண்டம் சாயலில் இந்த திரைப்படத்தினுடைய டேக்கிங்ஸ்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ரொம்ப அற்புதமாகவே இருந்துச்சு. திரைப்படத்தினுடைய கதை என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். தேவராஜன் ஒரு டான், அவங்ககிட்ட வரதுன்னு ஒருத்தன் வேலை செய்கிறான். அந்த வரதுக்கு அல்ல கைங்களாம் 3 பேர். ஓகே, வரதுக்கு வந்து காசு சுத்தமாக கிடையாது. ஸோ அதனால் தேவராஜ் சொல்கிற ஒரு வேலையை வந்து இப்போ செய்கிறப்ப அதில் பணம் இருக்குது. அந்த பணத்தோட வரது அந்த 3 அல்லக்கைங்களும் தப்பிக்கிறாங்க. தேவராஜ் என்ன செஞ்சால், அந்த பணம் அவங்ககிட்ட இருந்தால் அவங்க எதிர்க்காங்க, அந்த பணத்தை எடுத்தாங்க, அவங்க தப்பிச்சாங்களா பொழைச்சாங்களா அப்படின்றது அந்த திரைப்படத்துடைய கதை. பட் இந்த திரைப்படத்தினுடைய டேக்கிங்கும் சரி, இதில் இருக்கிற ஷார்ட்ஸும் சரி, இதில் இருக்கிற வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோரும் சரி, அவ்வளோ சூப்பரான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் வந்து அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. இந்த திரைப்படம் வந்து ஆரண்யகாண்டம் திரைப்படத்தை இன்ஸ்பயர் ஆகி எடுத்த மாதிரியே இருக்கும். இது வந்து ஒரு நியோனார் ஃபிலிம் பேஸில் எடுத்திருப்பாங்க. நியோனார் ஃபிலிம்ஸ் அப்படின்னா முழுக்க முழுக்க கொலை, கொள்ளை, இந்த மாதிரி வந்து கேங்ஸ்டர்ஸ் மூவியினுடைய அந்த பிளாக் பக்கங்கள், கருப்பு பக்கங்களை அதை முழுக்க முழுக்க வெளிப்படுத்துகிற படங்களை நியோனார் ஃபிலிம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாதிப்பில் எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் இந்த திரைப்படமும். ஆந்திரா மெஸ் 2015, 2011, 2015, அதுக்கப்புறம் 2018 தான் ரிலீஸ் ஆகுது. பட் அந்த படத்திற்கு சற்றும் சளைத்தது இல்லாத வகையில் வந்து காட்சிகளும் சரி, ஒளிப்பதிவும் சரி, டயலாக்ஸும் சரி, அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. வாழ்க்கைன்றது வந்து ஸ்னூக்கர் கேம் மாதிரி. ஒரு பால் அடித்தா அது இன்னொரு பால் அடிக்கும், அது இன்னொரு பால் தட்டும், அது இன்னொரு பாலை தட்டும், சம்மந்தமே இல்லாத ஏதோ ஒரு பாலை போய் தட்டி அது வந்து அந்த பக்கெட்டில் விழும். ஸோ அப்படின்ற மாதிரி அந்த அந்த கேப்ஷனோட சொல்கிறது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. சேசிங் டைமில் ஒரு சாங் ஒன்று வரும், வாழும் வரை போராடு. அந்த சாங்கு ரொம்ப அற்புதமாக இந்த படத்தில் வந்து அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரோட பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. காதல்ன்றது வந்து அங்கீகாரம், அந்த அங்கீகாரம் தானே எல்லாருமே போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி வரதுக்கும் அவருடைய காதலிக்குமான அந்த கான்வர்சேஷனில் வந்து ஒரு மீன் கூட வந்து பொறி வாங்கி போடலை அப்படின்னு சொன்னதும் நான் இனிமேல் நான் வந்து நான் கண்டிப்பாக நான் பண்ணிடுறேன் அப்படின்போது, ஏய் உங்ககிட்ட கூட ஒரு ஆம்பளை ஒளிஞ்சிருக்காடா அப்படின்னு அந்த பொம்பளை வந்து நக்கல் விடுறது. கடைசியாக வந்து அந்த பிரிவை வந்து அந்த கேரக்டர் வரது கேரக்டர் சொல்லிட்டு போவோம். ஸோ இப்போ சத்தம் போடக்கூடாது, கத்தி பேசக்கூடாது, அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரக்டர் வந்து போகிற சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. பொட்டி எட்டுன்னு வர சொன்னால் பொம்பளை ஜட்டி எட்டுன்னு வந்திருக்கா அப்படின்னு சொல்கிற அந்த தேவராஜ கேரக்டர் வந்து ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி அந்த ஜமீனுடைய அந்த வீடு இன்டீரியரு, அதில் இருக்கிற வரைஞ்சிருக்கிற படங்கள், அந்த பேக்ரவுண்டு எல்லாம் அவ்வளோ அற்புதமாக. அதுவும் ஆர்ட் வந்து செந்தில் ராகவன், அதுவும் மிக முக்கியமாக அந்த ஜமீனோட வீடு இன்டீரியரு, அதுக்கு முன்னாடி வந்து தொங்கிட்டு இருக்க அந்த லாந்தரு, உள்ளார இருக்கிற கலைப்பொருட்கள், அப்புறம் பேக்ரவுண்டில் வரைஞ்சிருக்கிற அந்த ஆர்ட், இதெல்லாம் வந்து ஆசம், அவ்வளோ அற்புதமாக இருந்து. அதே மாதிரி தேஜஸ்வினிக்கும் அந்த ராஜ்பரத்துக்கும் இருக்கிற பார்வையிலே வந்து அந்த விஷயங்களை வந்து பரிமாறிக்கொள்றதாக இருக்கட்டும். சட்னி வந்து இப்போ ஜமீன் கேட்கும்பொழுது வந்து சட்னி வந்து டொக்குன்னு வந்து வச்சுட்டு போகிற அந்த ஷார்ட், சால்ட்டு கொட்டுறப்ப வந்து அவனை பார்த்துக்கிட்டே சால்ட்டு கொட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த சால்ட்டை எடுத்து நக்கி பார்க்குறப்ப அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபீல், ஒரு புது ஃபீல் கொடுக்கும். அதான் அவன் வந்து சொல்லுவா, உன்னை பார்த்ததுலேருந்து எனக்கு வந்து வாழ்க்கை வந்து வாழணும்னு தோணுது, எல்லாமே ரசிக்கிற மாதிரி தோணுது அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். அது ரொம்ப அற்புதமான சீன். பட் என்னன்னா ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் பார்க்கறது போகிறது எல்லாமே வெளிப்படையாக, அதுவும் பாத்ரூமில் எல்லாரும் அதுவும் வெட்ட வெளியில். ஸோ இதெல்லாம் தான் அதில் வந்து கொஞ்சம் மைனஸ்ன்னு சொல்லுவேன். பணத்தை வந்து வரது கேரக்டர் வந்து எண்ணிட்டு இருக்கிறப்ப ஜெய்யோட அந்த வாய்ஸ் ஓவர், இயக்குனர் ஜெய்யோட வாய்ஸ் ஓவர் ரொம்ப நல்லா இருந்தது. பணம் அது வந்து மூந்து பார்த்துருக்கீங்களா, அதுதான் நம்பிக்கையை கொடுக்கும், அதுவே தான் பயத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஃபிலாசபிக்கலான டைலாக்ஸு, சான்ஸே கிடையாது. இதெல்லாம் வந்து நிறைய வாசித்த அனுபவம் இருந்தால் தான் இப்படிலாம் எழுத முடியும். பூவண்ணம் போல நெஞ்சம் இந்த சாங் வந்து சலீல் சௌத்ரி அழியாத கோலங்கள் இந்த விஷயங்கள்லாம் பேசிட்டு எங்கள் அம்மா வந்து இந்த பாட்டை ரொம்ப பிடிக்கும், அதில் ஒரு வரி ஒரு மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து அந்த பாட்டு அந்த வரி வரும்பொழுது என்னை கட்டி பிடிச்சிக்குவாங்க. ஸோ அதே மாதிரி ஹீரோவும் அதையும் சொல்லுவார், ஆனால் அன்னைக்கு எனக்கு புரியல இன்னைக்கு புரியுதுன்றப்ப ரெண்டு பேருடைய லைஃப் ஸ்டைலும் ஒரே மாதிரி அப்படின்றது வந்து அந்த காட்சியில் வந்து ரொம்ப அழகாக அதை கன்வே பண்ணியிருந்தாங்க. அதில் ஜமீன் கேரக்டர் ஒரு டயலாக் ஒன்று பேச ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. என்னென்னா, குடிக்கிறவன் குடிக்கிறத வெறுக்கிறவன் இவனுக்கு ரெண்டு பேருமே வந்து உண்மையாகவே இருக்க மாட்டான், அவங்ககிட்ட ஏதோ ஒரு தப்பு இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறது வந்து 100க்கு 100 உண்மைன்னு சொல்ல மாட்டேன். பட் 95% வந்து அது உண்மை, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ ஜெய்க்கு வந்து இந்த டயலாகாக நான் வந்து அவருக்கு வந்து நம்ம வந்து ஜாக்கி சினிமா சார்பாக ஒரு பொக்கேவே ஒன்று கொடுத்துருவோம். அதே மாதிரி தேஜஸ்வினி வந்து அந்த சினிமாட்டோகிராஃபியும் சரி, அது ரொம்ப நல்லா இருந்தது. கண்ணாடியில் வந்து கண்ணாடி கிட்ட வந்து பேசுகிற அந்த விஷயங்கள், அப்புறம் அந்த வெக்கப்பட்ட அந்த கண்ணாடியில் வந்து கை வச்சு மூடுற அந்த இடம், கண்ணுக்கு மை தீட்டுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த சீன் ரொம்ப நல்லா இருந்தது. மிகவும் அந்த லஸ்ட் சீனை வந்து கன்வே பண்ணுறதுக்கு தேஜஸ்வினுடைய கண் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது. லஸ்ட் ஸ்டோரிஸில் எப்படி வந்து கைரா அத்வானி வந்து அவங்களுக்கு ஸ்கோப் இருந்து அதனால் பண்ணாங்க. இதில் அந்த சாங்ஸ், அந்த லஸ்ட் சாங்ஸில் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா அந்த என்ன சொல்கிறது, அந்த பார்வையிலே அந்த கண் வந்து அவங்க தேஜஸ்வினி வந்து ரொம்ப ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட், அது ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஜமீனும் ராஜ்பரத்தும் அந்த பேசிக்கிற அந்த சீன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து குண்டி துணி வந்து இல்லாமல் போய் அதுக்கப்புறம் வந்து சிம்மாசனத்தை மறைக்கிற மாதிரி போயிடுச்சுன்ற அந்த அந்த சோகத்தை சொல்கிற விஷயமா இருக்கட்டும், நீ யாரையாவது போட்டிருக்கியா அப்படின்னு சொல்லும்பொழுது அப்புறம் கூட துப்பாக்கியால் சொல்கிறது, நான் கூட யாராவது போடணும்னு நினைக்கிறேன், ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு அதில் டபுள் மீனிங்ஸ் வித்து இவனையும் குத்தி காட்டுற மாதிரி அப்படியான ஒரு விஷயத்தை வந்து அழகாக அதில் பண்ணியிருந்தாங்க. முகேஷ் தான் சினிமாட்டோகிராஃபி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் அந்த லைட்டை வந்து டங்ஷன்லேருந்து அந்த லைட்டை எரிஞ்சிக்கிட்டு வர்றது, லாந்தர் ஷார்ட்ஸு, மரத்துலேருந்து அப்படியே ட்ராவல் ஆகி வரும்பொழுது ஆன விஷயங்கள், இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். மிக முக்கியமாக அந்த இன்டீரியர் லைட்ஸிங்லாம் அவ்வளோ ரொம்ப அழகாக இருந்தது. Prashant Pillai தான் வந்து இந்த திரைப்படத்துடைய மியூசிக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். படத்தொகுப்பு வந்து பிரபாகர், அவருடைய பாட்டை ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தார். இந்த திரைப்படத்தை வந்து எழுதி இயக்கியிருப்பது ஜெய். ஆரண்யகாண்ட இன்ஸ்பிரேஷன் தான், அதில் மாற்றமே இல்லை. ஆனால் வந்து ஆரண்யகாண்ட லெவலுக்கு கொண்டாடி இருக்க வேண்டிய படம். பட் ஆரண்யகாண்டத்தில் எக்ஸ்ட்ராவாக நிறைய கிளைக்கதைகள் இருக்கும். நீங்கள் ஒவ்வொருத்த மேலேயும் ட்ராவல் பண்ணுவீங்க, அதெல்லாம் ஒரு புள்ளியில் வந்து சேர்றதுக்கு வந்து நின்று துடிச்சிட்டு இருக்கும். பட் இங்கே வந்து ஒரு சின்ன ஒரே ஒரு நாட்டை வச்சுக்கிட்டு ஒரு மினிமலிஸ்டிக்காக ஒரு 3-4 பேரை வச்சுக்கிட்டு இந்த படத்தை வந்து குறைஞ்ச பட்ஜெட்டில் எடுத்துருக்காங்க. பட் இந்த டேக்கு இன்னும் வந்து கொஞ்சம் நல்ல அமௌண்ட்லாம் உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா இவங்க நல்ல ஒரு படத்தை வந்து கொடுப்பாங்க அப்படின்றது இந்த திரைப்படம் வந்து ஒரு சான்றுன்னு சொல்லுவேன். ஸோ இந்த திரைப்படம் வந்து என்னை பொறுத்தவரை பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம் என்பதில் மாற்றம் இல்லை. இந்த திரைப்படத்துக்கு 5க்கு 3 தான். பட் இது வந்து இன்னும் திரைக்கதையில் இன்னும் கொஞ்சம் எலமெண்ட்லாம் நிறைய சேர்த்துருந்தாங்கன்னா இது வந்து இன்னும் வந்து அடுத்த கட்ட லெவலுக்கு போயிருக்க வேண்டிய ஒரு படம். பட் இந்த படமே வந்து சினிமாக்காரர்கள் அவசியம் பார்க்க வேண்டிய ஒரு படம் அப்படின்றதுல வந்து மாற்ற கருத்தே இல்லை. ஸோ வேற என்ன, மீண்டும் வேறொரு எபிசோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதற்கு நன்றி கூறி விடுகிறது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.